Hello everyone, this is from EKARUP. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்எஸ்சி புதுசாக நாலு இண்டெக்ஸஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். First one Nifty Tata Group, Nifty 500 Multi Cap India Manufacturing, Nifty 500 Multi Cap Infrastructure and last one Nifty Mid Small Health Care. இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் ஒன்னான நிஃப்டி டாடா குரூப் பற்றி பார்க்கலாம். நார்மலாகவே டாடா குரூப்போட இம்பேக்ட் வந்து இண்டெக்ஸில் அதிகமாக இருக்கும். அது ஏன் அப்படின்னா அவங்களோட மார்க்கெட் கேபிட்டல் வந்து 365 பில்லியன். இதனால தான் அவங்க தனியாக ஒரு இண்டெக்ஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இண்டெக்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இண்டெக்ஸில் மொத்தமாக அவங்கள்ட்ட 10 ஸ்டாக்ஸ் இருக்குது. அது என்னென்னா Tata Motor DVR, Indian Hotel, Tata Motors, Titan Co, Voltas, TCS, Tata Power, Tata Steel, Trent, Tata Elxsi and last one Tata Consumer Products. இவங்களோட ஈல்ட் ரேஷியோ வந்து 37.34%ல இருக்குது. முக்கியமாக இந்த ரெண்டு பிரைமரி காம்பனன்ட்ஸ் இருக்குது. என்னென்னா Tata Motors and Titan company. இதை எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பாட் ட்ரேடிங்ல இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு அதிகமாக ப்ராஃபிட் கிடைக்கும். Thank you.